இந்த பாகிஸ்தான் பிரச்சனை எல்லாம் பத்தி பெருசா ஓய் அதெல்லாம் பெருசா ஒரி ஒரி பண்ணிக்காது ஒரு பத்து நாள்ல பாகிஸ்தான் நாடு இருக்கா அதெல்லாம் நீங்க பெருசா கவலைப்படாது அதெல்லாம் நீங்க வந்து ஓ நம்ம கிராஜுவேஷன் டைம்ல நம்ம கிராஜுவேஷன் டைம்ல இந்த மாதிரி இருக்கும் இந்தியால ஏதோ போர் வந்துடும் பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு நாடு நீங்க பாப்பீங்க இன்னும் இரண்டு மூன்று மாதத்துக்குள்ள பாப்பீங்க பாகிஸ்தான் என்பது பல நாடுகளாக மாறி பலிச்சிஸ்தான் ஒரு நாடு வரும் ஆனா பாகிஸ்தான்ல ஒரு பெரிய நாடா வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்க கிராஜுவேஷன் டைம்ல அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து சிந்திச்சு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாங்க நம்ம பொருளாதாரம் போர் ட்ரில்லியன் பாகிஸ்தான் பொருளாதாரம் முன்னூத்தி எண்பது பில்லியன் நம்ம பன்னிரண்டு மடங்கு பாகிஸ்தானோட பொருளாதாரத்துல பெருசா இருக்கும் அதெல்லாம் நம்ம சோல்ஜர்ஸ் இருக்காங்க கவர்மெண்ட் இருக்காங்க பிரைம் மினிஸ்டர் சார் இருக்காங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் சார் இருக்காங்க அவங்க பார்த்துக்குவாங்க சார் நாம நாட்டு மக்களோட நிற்போம் நாட்டோட நிற்போம் ஆறுமையோட இருப்போம் அவங்க என்ன வேலை செய்யணுமோ செய்வாங்க நாம இந்தியர்களா கூட இருக்கும் அது மட்டும் நீங்க இருந்தா போதும் மிச்சத்தை பற்றி எதுவும் ஒரு அவங்க அவங்க பொசிஷன்ல இருக்கிறவங்க முடிவெடுத்து கட்டி வீசி போயிட்டே இருப்பாங்க அதனால இன்னைக்கு அதை உங்க மைண்டை ட்ரபிள் பண்ண விடாதீங்க நோ கிராஜுவேஷன் டே ஒரு மாசம் கழிச்சு அந்த பிரச்சனை இருக்காது நாம முடிவுக்கு இதை கொண்டு வர போகின்றோம் இது எண்பது வருஷமா இந்த பிரச்சனையை வச்சு ஓட்டி பார்த்துட்டாங்க அப்பாவி மக்களை கொண்டு பார்த்துட்டாங்க இதுல மதம் எல்லாம் இல்ல சார் என்ன சார் எல்லாரும் நம்ம எல்லாம் சகோதரர்கள் இந்தியால இருபத்தி மூன்று கோடி பேர் இஸ்லாமியர் இருக்காங்களே நம்ம சொந்தம் தானே இந்தியால இருபத்தி மூணு கோடி பேர் இஸ்லாமியர் இருக்காங்களா தேர் ஆர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இந்தியால கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க இட் இஸ் நாட் இந்து வர்சஸ் இஸ்லாம் வர்சஸ் கிறிஸ்டியன் ஃபைட் இட் இஸ் சிவிலைசேஷனல் ஃபைட் பக்கத்து ஒரு நாடு தீவிரவாதத்தை ஆதரித்து இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை நாம் முடிவெடுத்து விட்டோம் அதனால இங்க இருக்கக்கூடிய கிராஜுவேட்டிங் ஸ்டூடண்ட்ஸ் அதெல்லாம் உங்க மைண்டை வந்து பெருசா அஃபெக்ட் ஆக விடாதீங்க சந்தோஷமா இருங்க ஹாப்பியா இருங்க ஆர்மி போட இருங்க உங்களுக்கு சில பேருக்கு ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்ல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் போடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டு உன வேண்டிக்கிறேன் நான் என்ன பேசியிருந்தாலும் அந்த அஞ்சு பாயிண்டை மறுபடியும் சொல்றேன் மறந்துடாதீங்க அப்பப்போ பிரச்சனை வரும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எந்த பிரச்சனையும் பெருசா தெரியாது